ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் உங்கள் vadugai three sixty channel. நீங்கள் நம்ம பார்க்க போது வெண்டைக்காய் குழம்பு. இப்போ நான்
ம்.
இப்போ நான் பருப்பை ஊற வச்சுக்க எதுவுமே போடல, வெறும் பருப்பு மட்டும். அதை எத்தனை விசில் ஆக்கினா மூணு விசில் ஆச்சுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி திறந்து பார்க்கல, அதில் இருக்க தண்ணியில கீழே ஊற்றி இப்போ நம்ம வெண்டைக்காயில் இந்த சின்ன சட்டியில் பார்த்தா வாங்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நாங்கள் காவிய கல்ல எண்ணெய் தான் ஊற்றி சமைக்க போதும். இப்போ காவிய கல்ல எண்ணெய் ஊற்றிக்க பண்ணா இப்போ வெண்டைக்காய் போட்டுக்கோ, அது வந்து கூணும்.
இங்கே என்ன வச்சுருக்கீங்க?
இல்லை பருப்பு கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி கீழே வச்சுங்க. கொஞ்ச நேரம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெண்டைக்காய் வெதக்கிறதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கணும். அதுக்குங்க இது மூணு விசில் வச்சோன்னே அது ஓப்பன் பண்ணிப்பாங்க.
எது?
ஆ குக்கர்
குக்கர்.
நல்லா வைக்குங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிக்கா பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதோ இவ்வளோ சமைக்கணும்.
இப்போ நம்ம புளிய ஊற வச்சுக்கோ. இங்கே பாருங்க, ஒரு விசில் அடிச்சிச்சு. இப்போ ரெண்டு விசில், இன்னும் ஒரு விசில் வெந்துச்சு, காய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பை தாளிக்க போதும். கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கோ. இப்போ அதில் பண்ணு. இந்த கடுகு நல்லா போஞ்சோடனே நான் வெங்காயமும் பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிட்டு நம்ம சமைக்கணும். இப்போ நான் வெங்காயமும் பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ண போகிறேன்.
இது சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
சின்ன சின்ன வெங்காயம், இந்த இவ்வளோ சின்ன வெங்காயம் தான், இவ்வளோ தான் இருக்கும். அதான் இவ்வளோ தான். பச்சை மிளகா சின்னதா, எங்களை ஒன்றும் பேச மாதிரி இல்லை. ஆட் பண்ண போதும்.
என்ன ஆட் பண்ண போகிற?
இப்போ தக்காளி ஆட் பண்ண போதும். ஆட் பண்ணுங்க நல்லா. அண்ணா தக்காளியும் ஆட் பண்ணுங்க. கொஞ்சமா வேணா போட்டுக்கோங்க, நிறைய வேணாலும் போட்டுக்கோங்க.
இது என்னது?
இது புளி. நம்ம நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ண போதும். இது நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வதக்கணும். இப்போ நம்ம இப்போ பருப்பு நல்லா வெந்துச்சு. இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்கு. இப்போ பருப்பு வந்துடுச்சு. பண்ண போதும். இந்த பாருங்க, இந்த குழம்பு பொடி கொஞ்சம் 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 நான் போட்டு அப்படியே சமைங்க. இப்போ நான் சாம்பார் பொடி போட்டுக்கேன். இப்போ நான் பருப்பு இல்லை ஊற்ற போட்டேன். இது கல் உப்பு. இப்போ நான் இதை போட போகிறேன் கொஞ்சம். இப்போ புளியை காய்ச்சணும். இப்போ புளியை கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் ஊற்றணும். கொஞ்சம் வந்தோன்னே ஆஃப் பண்ணணும். அப்போ சாம்பார் ரெடி ஆயிடும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லு.
சொல்லி
ம்.
என் புளிய காய்ச்சி மட்டும் ஊற்றுவோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் கிளிக் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, எங்கே மேலே கிளிக் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை. பாய்.
Sambar ready.